சிறப்பு உங்கள் வீடு தேடி வரும் அரசு உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் துறையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு புதிய சிறப்பு திட்டங்கள் தொடர்ச்சியாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது குறிப்பாகவும் சிறப்பாகவும் மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு வறுமுன் காப்போம் இதயம் காப்போம் நடப்போம் நலம் பெறுவோம் மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம் தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் சிறுநீரகம் பாதுகாக்கும் சீர்மிகு திட்டம் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள் என்று மிகப்பெரிய அளவிலான சிறப்பு திட்டங்கள் தொடர்ச்சியாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த வகையில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய அறிவார்ந்த ஆலோசனைகளோடு மிக சீரிய திட்டம் ஒன்று வருகிற ரெண்டாம் தேதி இங்கே செயல்படுத்தப்படவிருக்கிறது இந்த திட்டத்தின் பெயர் நலம் காக்கும் ஸ்டாலின் மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை நடைபெற்று கொண்டிருக்கிற அனைத்து சிறப்பு திட்டங்களும் நலம் காக்கும் திட்டங்கள் என்றாலும் கூட மிக மிக பிரத்யேகமான இந்த திட்டம் மக்களை மிகப்பெரிய அளவில் கவரும் என்கின்ற வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது பொதுவாகவே மக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய உடல் நலனை பாதுகாத்து கொள்வதற்கு மருத்துவமனைகளில் முழு பரிசோதனையை அவ்வப்போது செய்து கொள்வார்கள் ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் கீழ் தொற்றா நோய்களுக்கான மருந்துகள் வழங்கப்படுவதன் மூலம் உலக அளவில் தமிழ்நாடு கவனத்தை ஈர்த்திருக்கிறது குறிப்பாக ஐநா சபையின் விருதும் கூட தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது யுனைடெட் நேஷன்ஸ் இன்டர் ஏஜென்சி டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டு என்கின்ற விருது அந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்திற்கு கிடைத்திருக்கிறது அதைவிட இன்னொரு கூடுதல் சிறப்பு இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்கின்ற திட்டம் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழிகாட்டும் திட்டமாக மாறி தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற இந்த திட்டத்தின் முழு குறியீடுகளையும் பெற்று ஒன்றிய அரசு இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் செயல்படுத்த இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படி இந்திய அளவுக்கான அனைத்து மாநிலங்களுக்கும் வழிகாட்டும் திட்டங்கள் ஏராள ஏராளமானவைகள் நம்முடைய துறையில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த வகையில் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் மக்களை தேடி முழு பரிசோதனைகள் திட்டம் என்கின்ற வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவிருக்கிறது ஒரு முழு உடர் பரிசோதனைகள் செய்து கொள்வதென்பது தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்றால் முழு உடற்பரிசோதனை என்று எடுத்துக்கொண்டால் ஒரு பதினைந்து இருபதாயிரம் வரை செலவாகும் அரசு மருத்துவமனைகளிலும் கூட ஒரு நான்காயிரம் வரை செலவாகும் அந்த வகையில் அந்த முழு பரிசோதனை என்பது இன்றைக்கு இருக்கிற சூழலில் மக்களுக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சவர்கள் மக்களை தேடி போய் முழு பரிசோதனைகள் செய்து கொள்ளும் என்ற மகத்தான திட்டத்திற்கு நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற பெயர் வைத்து இந்த திட்டத்தை வருகிற இரண்டாம் தேதி காலை இங்கே தொடங்கி வைக்கவிருக்கிறார்கள் இந்த திட்டத்தை பொறுத்தவரை பொது மருத்துவம் பொது அறுவை சிகிச்சை எலும்பியல் மருத்துவம் மகப்பேறியல் மகளிர் மருத்துவம் குழந்தை மருத்துவம் இருதயவியல் நரம்பியல் மருத்துவம் தோல் மருத்துவம் பல் மருத்துவம் கண் மருத்துவம் காது மூக்கு தொண்டை மருத்துவம் மனநல மருத்துவம் இயன்முறை மருத்துவம் நுரையீரல் மருத்துவம் மற்றும் இந்திய முறை மருத்துவங்கள் அனைத்தும் இதில் இடம்பெறவிருக்கிறது இவைகள் மட்டுமல்லாது கூடுதல் சிறப்பாக மாற்றுத்திறனாளர்கள் அவர்களுக்குரிய அந்த மாற்றுத்திறன் சக்தியை அளவிட்டு சான்றிதழ் பெறுவது அவசியமான ஒன்று ஏற்கனவே மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் எம்ஜிஆர் நகர் பகுதியில் ஒரு அலுவலகம் இருக்கிறது மாற்றுத்திறனாளர்கள் அந்த ஒரு இடத்திற்கு வந்து அவர்களுடைய அந்த மாற்றுத்திறன் சக்தியை கணக்கிட்டு அங்கு அந்த சான்றிதழ் பெற வேண்டும் அந்த சான்றிதழ் பெறப்பட்டதற்கு பிறகுதான் அரசின் நலத்திட்டங்கள் அவர்களை வந்து சென்றடையும் இந்த திட்டத்தை எளிமைப்படுத்துகிற வகையில் இங்கே இப்பொழுது தொடங்கப்படுகிற இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற அந்த முகாம்களில் மாற்றுத்திறனாளர்கள் அந்தந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் இங்கேயே பரிசோதிக்கப்படுகிறார்கள் இந்த முகாம்களிலேயே மருத்துவர்களும் இருப்பார்கள் பரிசோதித்துவிட்டு எத்தனை சதவிகிதம் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து இங்கேயே அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படவிருக்கிறது அதேபோல் காப்பீட்டு திட்டம் காப்பீட்டுத் திட்டத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது ஏறத்தாழ ஒன்றரை கோடி குடும்பங்கள் அதன் மூலம் தமிழ்நாட்டில் பயன்பெற்று வருகிறார்கள் இருந்தாலும் அந்த திட்டத்தின்படி புதிய பயனாளர்களை சென்றடைவதற்கு ஒவ்வொரு மாவட்ட தலைவர் அலுவலகத்திலும் அதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறது சென்னையை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு சைதாப்பேட்டை ஆயிரம் விளக்கு போன்ற இரண்டு புதிய இடங்களிலும் இந்த காப்பீட்டு திட்டத்தில் இணைவதற்குரிய அலுவலகங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றாலும் இன்றைக்கு தொடங்கப்படுகிற இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களின் மூலம் இந்த நல காப்பீட்டுத் திட்டத்தில் புதிதாக இணைபவர்கள் அல்லது அவர்களுக்கு இருக்கிற அந்த சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுகிற வகையிலான முகாம்களும் இதில் இடம்பெறவிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று அதோடு மட்டுமல்ல தற்போது உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற இன்னொரு பெரிய நோய் பாதிப்பு புற்றுநோய் பாதிப்பு எனவே இந்த புற்றுநோய் பாதிப்புகளை இங்கேயே கண்டறிவது புற்றுநோய் கருப்பைவாய் புற்றுநோய் மார்பக புற்றுநோய் என்று பல்வேறு வகைகளிலான ஆண் பெண் இருபாலருக்குமான புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறிகிற பணிகளும் இந்த முகாம்களில் நடத்தப்படவிருக்கிறது இப்படி பல்வேறு சிறப்புகள் அடங்கிய இந்த முகாம்களை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழ்நாட்டில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு ஒன்றியங்கள் அதாவது வட்டாரங்கள் இருக்கிறது ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் மூன்று என்கின்ற வகையில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது சென்னையை போன்று பெருநகராட்சிகள் பெருமாநகராட்சிகள் சென்னையை சென்னையில் பெருநகர சென்னை மாநகராட்சி என்கின்ற காரணத்தினால் பதினைந்து இடங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது சென்னைக்கு அடுத்து பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு வீதம் இருபது முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று வீதம் ஐம்பத்தி ஏழு முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது எனவே பத்து லட்சத்திற்கும் குறைவான எண்ணிக்கையில் இருக்கிற மாநகராட்சிகள் பத்தொன்பது தலா மூன்று வீதம் ஐம்பத்தி ஏழு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகள் தலா நான்கு வீதம் இருபது பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை பதினைந்து முந்நூற்றி எண்பத்தெட்டு வட்டாரங்களுக்கும் தலா மூன்று என்கின்ற வகையில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ஒட்டுமொத்தமாக நான் ரெண்டாம் தேதி தொடங்கப்படுகிற இந்த முகாம்கள் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது இந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்களிலும் ஓராண்டுக்குள் தமிழகத்தின் ஒட்டுமொத்தமாகவே தங்களுக்கு இருக்கிற நோய் பாதிப்புகளை நேரடியாக அறிந்து கொண்டு இந்த நோய் பாதிப்புகளுக்கான தீர்வுகளை நோக்கி நகர்வதற்கு பொதுமக்களுக்கு ஏதுவான வகையில் இந்த பரிசோதனைகள் அமையும் இந்த ஒவ்வொருவரும் முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசோதனைகள் செய்து முடித்ததற்கான அடையாளங்கள் அடங்கிய கோப்புகள் அவர்களிடத்திலேயே ஒப்படைக்கப்படும் இதன் மூலம் அவர்கள் எதிர்காலத்தில் தேவையான மேல் சிகிச்சை செய்து கொள்வதற்கு ஏதுவாக அந்த ஆவணங்கள் அவர்களுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும் எனவே இந்த வகையில் இந்த திட்டம் என்பது தமிழக மக்களின் நலம் காக்கும் திட்டம் எனவேதான் இது நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற பெயரோடு இந்த திட்டம் ரெண்டாம் தேதி இந்த இடத்தில் தொடங்கப்படவிருக்கிறது இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து இந்த திட்டத்தின் பயனாளிகளை பார்த்து பயனாளிகள் ஓரிருவருக்கு அதை அதற்குரிய ஆவணங்களை தந்து ஒட்டுமொத்தமாக நடைபெறவிருக்கிற இந்த ஒவ்வொரு சிகிச்சை முறைகளையும் நேரடியாக கண்டறிந்து இந்த திட்டத்தில் பங்கேற்கவிருக்கிறார் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு நாள் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை ஒவ்வொரு நாளும் இந்த முகாம் நடைபெறுகிற போது இந்த முகாம் நடைபெறுவதற்குரிய சனிக்கிழமைகள் மட்டுமே நடைபெறும் சனிக்கிழமைகள் மட்டுமே நடைபெறுகிற இந்த முகாமை பொறுத்தவரை இப்பொழுது பெருநகர மாநகராட்சியின் சார்பில் பதினைந்து முகாம்கள் என்றால் மாநகராட்சி நிர்வாகம் முன்கூட்டியே இந்த பகுதி மக்களுக்கு அறிவித்து விடுவார்கள் துண்டறிக்கைகளின் மூலம் சுவரொட்டிகளின் மூலம் ஆட்டோ பிரச்சாரத்தின் மூலம் இப்படி பல்வேறு வகைகளின் மூலம் மாநகராட்சி நிர்வாகமும் மக்கள் பிரதிநிதிகளும் ஒருங்கிணைந்து இந்த முகாம் நடைபெறுகிற இடத்தையும் நோக்கத்தையும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவார்கள் முழுமைக்குமான கட்டணம் இல்லாதது ஒரு கூட செலவில்லாமல் நான் ஏற்கனவே சொன்னேன் தனியார் மருத்துவமனைகளுக்கு போய் முழு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றால் பதினைந்து இருபதாயிரம் வரை செலவாகும் அரசு மருத்துவமனைகளிலும் கூட ஒரு நாலாயிரம் வரை செலவாகும் இந்த முகாம்களில் நடத்தப்படுகிற இந்த பரிசோதனைகள் என்பது ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் முற்றிலும் இலவசமான சேவைகளாக இது இருக்கும் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் உங்கள் வீடு தேடி வரும் அரசு உங்களுடன் ஸ்டாலின்